பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல ஒரு முக்கியமான காரியத்தை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு சமயம் ஒரு வாலிபன் என்னை சந்தித்த போது கேட்டான், நான் பாவத்தை விட்டு மனம் திரும்பிட்டேன், ஒரு காலத்துல நிறைய பாவம்லாம் செய்துட்டேன், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், மன்னிச்சிட்டாரு, அந்த சந்தோஷம்லாம் வந்துட்டு, நான் ரட்சிக்கப்பட்டு சில வருஷம் ஆயிட்டு, ஆனா இப்போ நம்ம ஜெபிக்க போனா, நான் ஜெபம் பண்ண போனா என் மனசுல வந்து யாரோ பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? நீ இப்படியெல்லாம் பாவம் செஞ்சல்ல, முன்னால அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இப்படியெல்லாம் பாவம் செய்தல்ல, அப்படிலாம் நடந்தல்ல, ஆமா உண்மைதான் செஞ்சேன், பிறகு பெரிய பரிசுத்தான் மாதிரி ஜெபம் பண்ற, நீ ஜெபம் பண்ண கேட்கப்படுமா? நீ இந்த பாவலை செய்தவன் தான். நீ பழைய பாவம், நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக செய்த அந்த பாவம் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி யாரோ என்னை குற்றப்படுத்துறாங்க, என் மனசாட்சி பாதிக்குதா, ஜெபிக்க முடியல, பைபிள் வாசிக்க முடியல, கஷ்டப்படுகிறேன் என்பதாய் சொன்னான். அதுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு அந்த போராட்டம் இருக்குதா? நிறைய பேருக்கு அந்த போராட்டம். ஏன்னா சத்துருவாகிய சாத்தான் வந்து சந்தேகத்தை உண்டாக்கி உங்களுடைய ரட்சிப்பை சந்தேகப்படுத்தி உங்களுடைய சமாதானத்தை கெடுத்து குற்ற மனசாட்சியை உண்டாக்கி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அழித்து விடும்படி கிரியை செய்வான். அப்ப அந்த தம்பிக்கு நான் ஒண்ணு சொன்னேன், நீ உன் பாவத்தை அறிக்கை செய்தலாமா? கண்ணீரோடு அறிக்கை செய்துட்டேன், என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க. நீ அந்த பாவத்துக்கு என்ன ஆச்சு தெரியுமா உனக்கு? நூற்றி மூன்றாம் சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் கர்த்தர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். மேற்குக்கும் கிழக்கும் எவ்வளவு தூரம் அளந்து சொல்ல முடியுமா? மேற்க போனா போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான், கிழக்கு போனா போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான், எல்லையே கிடையாது, எந்த எல்லை தெரியாது. அந்த அளவுக்கு நீ செய்த பாவத்தை கர்த்தர் விலக பண்ணிட்டார். இனிமேல் அதற்கு உனக்கு சம்பந்தம் இல்லை. நீ எப்போ உன் பாவத்தை ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து விட்டுவிட ஒப்பு கொடுத்தியோ அதோட பழைய பாவங்களுக்கெல்லாம் முடிவு வந்து விட்டது. கர்த்தர் அவ்வளவு தூரமாய் விலக்கி விட்டார். இனிமேல் இந்த பாவத்துக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை. நீ இயேசுவிடத்துல போய், ஆண்டவரே அஞ்சு வருஷத்துக்கு முன்னால இப்படி ஒரு பாவம் செய்தனேன்னு சொன்னா இயேசு என்ன சொல்லுவா தெரியுமா? நீ செய்தியா, எனக்கு ஞாபகம் இல்லையே மகனே அப்படிதான் சொல்லுவார். ஏன்னா அவர் நம்மை மன்னித்து மறந்து விடுகிறார். மனிதனுடைய சுபாவம் தப்ப மன்னிப்பாங்க, மறக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவருடைய சுபாவம் என்ன தெரியுமா? ஒரு முறை வந்து ஆண்டவரே நான் பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு உண்மையா மனம் அறிந்து ஜெபிச்சுட்டா அவர் மன்னிக்கிறது மாத்திரமல்ல, அந்த பாவத்தை மறந்து விடுவார்.
நீங்க திரும்ப போகும்போது நீங்க பாவம் செய்ததாகவே அவர் பார்க்க மாட்டார். உங்களை பரிசுத்தவானாக பரிசுத்தவாட்டியாக பார்ப்பார். இதுதான் வேதம் சொல்லுகிற சத்தியம். அதனால சாத்தான் சந்தேகத்தை உண்டாக்குகிறவன். அவன்தான் குற்ற மனசாட்சியை கொடுப்பதற்கு நீ பாவம் செய்துட்ட செய்துட்டேன்னு சொல்லி கொண்டே இருப்பான். நீங்க என்ன சொல்லணும்? ஒரு காலத்துல நான் பாவம் செய்தது உண்மைதான், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை கழுவி விட்டது, அவர் என் பாவத்தை கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமா அவ்வளவு தூரமா விலக்கி விட்டார். இப்போ அந்த பாவத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அப்பாலே போ சாத்தானே சொல்லுங்க, அதோட ஓடி போயிடுவான். சிந்தனையில இந்த போராட்டத்தை கொண்டு வந்த ஆவி விலகிறோம், அவ்வளவுதான். நீங்க இந்த வசனத்தை வைத்து சாத்தானை மேற்கொள்ளணும். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். உங்களோட உள்ளத்துல பிசாசு போராடுறான்ல, மகளே மகளே உன் மகனே உன்கிட்ட போராடுறான்ல, இந்த வசனத்தை சொல்லி அவனை கடிந்து கொள்ளுங்க. உடனே குற்ற மனசாட்சி மாறிடும், ஒரு பெரிய சந்தோஷம் வந்துடும். சரியா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, கிழக்குக்கு மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமா என் பாவத்தை விலக்கி போட்டு விட்டீர், அதற்காய் ஸ்தோத்திரம். ரத்தத்தினால் என்னை கழுவி விட்டீர், ஸ்தோத்திரம். சாத்தானே, இனிமேல் இந்த பாவத்துக்கும் எனக்கு சம்பந்தமில்லை. நான் இயேசுவின் பிள்ளை, அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டவன், கழுவப்பட்டவள். இயேசுவின் நாமத்தில் உன்னை மேற்கொள்ளுகிறேன். ஆமேன், ஆமேன்.